எவ்வளோ ஆச்சு?
முப்பத்தி ஒன்று சார்.
ஜிபே பண்ணுறேன். சர்வர் பிஸின்னு வருது.
கேஷாக கொடுத்துட்றீங்களா?
ஓகே.
சார், சுத்தமாக சில்லறையே இல்லை. இப்போல்லாம் யார் சார் கேஷாக கொடுக்குறா? எல்லாம் ஜிபே தான்.
சில்லறை எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறேன்.
ஆ.
முப்பது ரூபா தான் இருக்குது.
ஆ, பரவாயில்ல சார்.
பேர் என்னப்பா?
செந்தில் சார்.
சரி செந்தில், டக்குன்னு சொல்லு, ஒரு அஞ்சு வருஷத்தில் உன்னை எங்கே வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுற?
ஆ, இந்த மாதிரி ஒரு டீ கடைக்கு ஓனராக இருக்கணும் சார்.
ஆனால் இங்கேயே வேலை செஞ்சேன்னு வச்சுக்கோ, உன்னால் கடைசி வரைக்கும் வேலைக்காரனா மட்டும் தான் இருக்க முடியும், ஓனர்லாம் ஆக முடியாது.
Like, share and subscribe our channel for more videos.
உன் டீயில் எந்த குறையும் இல்லை, அது சூப்பராக இருக்குது. நீ வேலை செய்கிற இடம் தான் தப்பு. இது நேஷனல் ஹைவே, இங்கே பெருசாக ரிப்பீட் கஸ்டமர்ஸ் வரமாட்டாங்க. எப்பயாவது வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை தான் இந்த இடத்தையே கிராஸ் பண்ணுவாங்க. நீ அவங்களுக்கு எவ்வளோ சூப்பராக டீ போட்டாலும் மிஞ்சி மிஞ்சி போனால் டீ நல்லா இருந்துச்சுங்கிற வார்த்தை மட்டும் தான் கிடைக்கும்.
அப்போது வேறு என்னென்ன பண்ணுறது?
பக்கத்தில் இருக்கிற டவுனுக்கு போ. ஒரு பேங்க்குக்கு பக்கத்தில் உள்ள டீ கடையில் வேலைக்கு சேர்ந்துரு. அங்கே ரெகுலராக பேங்க் எம்ப்ளாயிஸ் கண்டிப்பாக டீ சாப்பிடுவாங்க. அங்கே வர பேங்க் எம்ப்ளாயிஸ்க்கு பெஸ்ட்டு டீயை போட்டு கொடு. அவங்க கூட பேசு, பழகு. உன்னை நம்பி உன் டீயை நம்பி லோன் கொடுத்தா அந்த காசை திரும்ப வருங்கிற நம்பிக்கையை கொடு. லோனை வாங்கு. நல்ல இடத்துல கடையை செட் பண்ணி ஜாலியாக சம்பாரி.
Like, share and subscribe our channel.